அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி பரகாத்துஹு. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. குவைத் தமிழ் ஓட்டுநர் சேவை மையம் அன்புக்குரிய சகோதரர்ல பதிவு நாள் 10/4/2019 இன்றைய பொழுது உங்களை சந்திப்பதில் எல்லையற்ற மகிழ்ச்சி. நமது சகோதரன் பெயர் வந்து பார்த்திபன். குவைத் தமிழ் ஓட்டுநர் சேவை மையத்தில் உதவி நாடி வரப்பட்டவர். தற்போது எப்படி வந்தார், தற்போது எப்படி இருக்கிறார் என்பதை எடுத்து தெரிஞ்சு கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். கொஞ்சம் குவைத்து வீட்டில் ரொம்ப பிரச்சனையாக இருந்தேன். அப்புறம் வெளியில் வந்து அண்ணனை தொடர்பு கொண்டு இப்போ நல்ல நிலையில் இருக்கேன். ஊருக்கு போகிற ஏற்பாடு எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. இன்னும் ஒரு வாரத்தில் ஊருக்கு போகிறதுக்கு உண்டான வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
சகோதரர் பேர் வந்து பார்த்திபன், தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட் திருவையாறு ஊரை சேர்ந்தவர். இவர் வந்து குவைத் வீட்டில் பல கஷ்டங்கள் பட்டு வரப்பட்டவர். இவர் வந்து கஷ்டத்தை சொல்ல மாற முடியாத அளவு. பிறகு அவருக்கு தேவையான முதல் உதவிகளை பண்ணி பிறகு இந்திய தூதரகம் மூலம் அனுப்பிவிடப்பட்டு இந்திய தூதரகத்தில் கேஸ் கொடுத்து பிறகு அவருக்கு அவுட் பாஸ்போர்ட் எடுத்து பிறகு டிக்கெட்டு எடுத்து எல்லா வேலையும் நிறைவாக செஞ்சு முடித்தாச்சு. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ பார்க்க போகும்போது இவர் தாயகம் சென்றுவார். பல கஷ்டமத்தில் வந்தவர். இதற்கான வேலையை நிறைவாக செஞ்சு முடித்தாச்சு. எல்லா புகழும் இறைவனுக்கு. தம்பி, இங்கே இருந்த வகையில் உங்களுக்கு தேவைகளை நிர்வாகிகள் எந்த அளவுக்கு பூர்த்தி பண்ணாங்க, நீங்கள் எதுவும் சொல்ல?
எல்லாம் நல்லபடியாக பண்ணாங்கண்ணா. அதெல்லாம் எந்த குறையும் இல்லை, எல்லாம் நல்லபடியாக பண்ணாங்க.
சாப்பாடு போக்கு
சாப்பாடு உபசரிப்பு எல்லாமே நல்லபடியாக இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை. சந்தோஷமாக இருக்கேன். சந்தோஷமாக ஊருக்கு போகிறோம். ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இன்ஷா அல்லாஹ். ஜாதி மதமின்றி தமிழ் உறவுகள் என்று கஷ்டம் என்று வரக்கூடியவங்க யாராக இருந்தாலும் உங்களுக்காக வேண்டி எந்த நேரமும் கை கொடுக்க குவைத் தமிழ் ஓட்டுநர் செய்யும் நிர்வாகிகள் நாங்கள் இருக்கிறோம். என்று சொன்னால் பல சகோதரர் கால் பண்ணுவீங்க. ஒரு சில நேரத்தில் என்னால் எடுக்க முடியாத சூழ்நிலைகள் ஏற்படும். அதுக்காக திட்டவும் செய்வே தான் செய்வீங்க. என்று சொன்னால் நானும் உங்களை போல் ஒரு வாகன ஓட்டியாளர் என்பதை மறந்துடாதீங்க. நீங்கள் எப்படி பொழப்பு தேடி வந்தீங்களோ அதே மாதிரி நானும் இங்கே வரப்பட்டவன், நம்ம நிர்வாகிகளும் வரப்பட்டவங்க. அப்போ வந்து ஒரு சில கேஸுகள் நம்ம கைவசம் இருக்குன்னு சொன்னால் எல்லாத்தையுமே மொத்தமாக நம்ம எடுக்கவும் முடியாது. ஆனால் என்னையும் நம்பி என்னுடைய குடும்பம் தாயகத்தில் இருக்குது அல்லவா, அதனால் இந்த தகவலை சொல்லிக்கொள்கிறேன். இன்ஷா அல்லாஹ் சார் பார்த்திபனா இன்ஷா அல்லாஹ் மிக விரைவில் அந்த வீடியோ பார்க்க போகும்போது கண்டிப்பாக அவர் தாயகம் போயிருப்பாப்புல. எல்லா விதமான வேலைகளும் நிறைவாக செஞ்சு முடிச்சாச்சு. இன்ஷா அல்லாஹ் தம்பி தற்போது தாயகம் கிளம்புறாரு என்ற சந்தோஷமான செய்தியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்ஷா அல்லாஹ் எல்லா புகழும் இறைவனுக்கு. நீங்களும் குவைத் தமிழ் ஓட்டுநர் சேவை வாட்ஸ்அப் தளங்களை இணைவுன்னு சொன்னால் 67001028 என்ற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். 67001028. அஸ்ஸலாமு அலைக்கும்.